அச்சிறுப்பாக்கம் மழை மலைமாதா திருத்தலத்தின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு திருத்தேர் விழா வரும் ஐந்தாம் தேதி துவங்கப்பட உள்ள நிலையில் ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் மழை மலைமாதா திருத்தலத்தின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு திருத்தேர் விழா வரும் அக்டோபர் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. செங்கல்பட்டு மறை மாவட்டத்தின் துணை பாதுகாவலியான அச்சிறுப்பாக்கம் மழைமலை மாதா திருத்தலம் ஆகும். இத்திருத்தலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் முதல் வாரத்தில் ஆண்டு திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழாவை ஒட்டி வரும் அக்டோபர் மூன்றாம் தேதி மாலை நான்கு மணிக்கு அச்சிறுப்பாக்கம் புனித சூசையப்பர் ஆலயத்திலிருந்து ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு திருத்தல வளாகத்தில் உள்ள கொடிமரத்தில் கொடியேற்றம் நடத்தப்படும். அதனைத் தொடர்ந்து கோட்டாறு மறை மாவட்ட மேனாள் ஆயர் பீட்டர் ரெமிஜியூஸ் தலைமையில் திருப்பலி நடைபெறும். அக்டோபர் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை திருவுடல் திருவிழா திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. மாலை ஏழு மணிக்கு சிவகங்கை மதுரை மாவட்ட ஆயர் லூர்து ஆனந்த் தலைமையிலான சிறப்பு திருப்பலி நடைபெறும். அக்டோபர் ஐந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு அச்சிறுப்பாக்கம் எலப்பாக்கம் கூட்டு ரோடிலிருந்து மலர்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட தேரில் மழை மலைமாதா திருத்தேர் வலம் வந்து மழை மலைமாதா திருத்தலத்தை வந்தடையும். அதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மறை மாவட்ட ஆயர் நீதிநாதன் தலைமையில் சிறப்பு திருவிழா திருப்பலியும் நடைபெறும். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை மழைமலை மாதா அருள்தாளத்தின் சார்பில் குடிநீர் வசதி, சுகாதார வசதி, பாதுகாப்பு வசதி, உணவு வசதி உள்ளிட்ட பல்வேறு ஏற்பாடுகள் செய்து வருகின்றனர். இந்த விழாவில் தமிழகம் முழுவதிலும் இருந்து பக்தர்கள் பங்கேற்பது மட்டுமில்லாமல் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மதுராந்தகத்திலிருந்து சிறப்பு பேருந்து அச்சிறுப்பாக்கம் மலை மாதா கோவிலுக்கு வருகை புரியும் என தகவல் தெரிவித்துள்ளனர்.
பயஸ் ஆண்டகை சேலம் மறைமாவட்ட ஆயர் அவர்கள், தலம் தருமபுரி மறைமாவட்ட ஆயர் அவர்கள் தலைமையேற்று வழிநடத்த இருக்கின்றார்கள். அன்று மாலை அன்னையுடைய திருத்தேர் விழா கோலாகலமாக கொண்டாட இருக்கிறது. நம் செங்கல்பட்டு மறைமாவட்ட ஆயர் மேதகு நீதிநாதன் ஆண்டகை அவர்கள் தலைமையில் அன்னையுடைய திருத்தேர் திருவிழா கொண்டாடப்பட இருக்கின்றது. அக்டோபர் ஆறாம் தேதி அன்னையினுடைய திருக்கொடியிறக்க விழா அன்றைய தினத்திலே மேத மேதகு சென்னை மயிலை உயர் மறைமாவட்டத்தின் மேனாள் ஆயர் மேதகு ஏ எம் சின்னப்ப ஆண்டகை அவர்களும், ஆந்திர மாநிலம் ஏலூரு மறைமாவட்ட ஆயர் ஏ ஜெயராவு ஆண்டகை அவர்கள் தலைமையிலும் மற்றும் கேரளா மாநிலம் புனலூர் மறைமாவட்டம் மேதகு சில்விஸ்டர் பொன்னுமுத்தன் ஆண்டகை அவர்கள் தலைமையிலும் நடைபெற இருக்கிறது. அன்று மாலை அன்னையின் திருக்கொடி இறக்கம் சேலம் மறைமாவட்ட ஆயர் மேதகு செல்வி மேதகு அருள் செல்வம் ராயப்பன் அவர்கள்.